வணக்கம். T N P S Cக்கு ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. திருவிழாவிற்கு முக்கியஸ்தர் வருகை புரிந்தார். திருவிழாவிற்கு பிரதானமானவர் வருகை புரிந்தார். திருவிழாவிற்கு உத்தியோகஸ்தர் வருகை புரிந்தார். திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். ஆன்சர் வந்து டி தான் கரெக்ட். திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். அடுத்து நேரான தமிழ் சொல் அறிக. டெரகோட்டா. டெரகோட்டானா மரச்சிற்பம், ஒற்றை கற்சிற்பம், சுடுமண் சிற்பம், மெழுகுச் சிற்பம். ஆன்சர் சி சுடுமண் சிற்பம். அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. Creator, artist, cartoon, cave paintings. Answer இங்கே வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா குகை ஓவியங்கள், படைப்பாளர், கலைஞர், கருத்துப்படம். கொடுத்துருக்க நான்கு ஆப்ஷனில் சி தான் கரெக்டு. கிரியேட்டர்னா படைப்பாளர், ஆர்டிஸ்ட் கலைஞர், கார்ட்டூன் கருத்துப்படம், கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள். ஸோ இது சி தான் சரியான ஆன்சர். அடுத்து சாரி பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. விஷம்னு கொடுத்துருக்காங்க. விஷம்னா ஆன்சர் நஞ்சு, பி தான் சரி. பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? பெற்றோரிடம் பர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. அடுத்து பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னாங்க. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். பெற்றோரிடம் பெர்மிஷன் கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். இதில் ஆப்ஷன் சி தான் சரி. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள், சொன்னார்கள் தான் சரி. அடுத்து பிறமொழி சொற்களற்ற தொடர் எழுதுக. இதில் வந்து நான் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆதி, அகில், விசும்பு, கனல், அங்கத்தினர், கனல், சாவி, ஆதி, சபதம், சாவி, அந்தம், அகில், அலங்காரம், ஆரம்பம், அலங்க அங்கத்தினர் சாரி அங்கத்தினர், தீபம். இதில் பிறமொழி சொற்கள் இல்லாததுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி, அகில், விசும்பு, கனல். ஸோ ஏ தான் கரெக்டு. அடுத்து இதில் தவறான இணை எதுன்னு கேட்குறாங்க. ஹோட்டல் உணவகம், நாஷ்டா பலகாரம், மார்னிங் காலை, டின்னர் இரவு உணவு. ஸோ இதெல்லாம் கரெக்டாக பொருந்தி இருக்குது. இதில் தவறானது நாஷ்டா பலகாரம் தான் தவறான இணை. அடுத்து பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எழுதுக. என் நண்பன் ஏரோப்ளேனில் பயணம் செய்தான். என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். முக்கியஸ்தர் வானூர்தியில் பயணம் செய்தார். என் நண்பன் ரயிலில் பயணம் செய்தான். ஆன்சர் பி தான் சரி. என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். அடுத்து அடுத்த கொஸ்டின் என்னென்னா, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எழுதுக. ராமநாதபுரம் சமஸ்தானம் பெரியது. வானூர்தி ஓர் அறிவியலாக்கம். திருவிழாவிற்கு முக்கியஸ்தர்கள் வந்துள்ளனர். ஷாப்பிங் மால் அருகாமையில் உள்ளது. ஆன்சர் பி, வானூர்தி ஓர் அறிவியல் ஆக்கம். அடுத்து சரியான விடையை கண்டறி. கில்ட் பாசனம், பேட்டன்ட் வணிகம், இரிகேஷன் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம். இதில் கரெக்டானது டாக்குமெண்ட் ஆவணம். அடுத்து ஃபாரஸ்ட்ரி என்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல். வனவிலங்குகள், வன பாதுகாவலர், வனவியல், காடுகள். ஆன்சர் வனவியல். வனவியல் சி தான் கரெக்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.